சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. இன்று நடைபெற்ற சட்டசபை கூட்டத்தொடரில் சபாநாயகருக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சபாநாயகர் பதவியை பறிக்க வேண்டும் என்று ஓட்டுக்கள் மூலமாக தோல்வி அடைந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடுத்த முறை சட்டசபைக்குள் வர முடியாது, அவரது எம்எல்ஏ பதவி நிச்சயம் பறிபோகும் என்ற தகவல்தான் தற்பொழுது வெளியாகியுள்ளது. காரணம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தவறான பாதைக்கு கொண்டு செல்கிறார் என்றும் ஓபிஎஸ் அவர்களையும் சரி தற்பொழுது செங்கோட்டையன் அவர்களையும் சரி புறக்கணிக்கும் நோக்கத்துடன் செயல்படுவதால் தென் மாவட்டங்களிலும் வடமாநி வட மாவட்டங்களிலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக தற்பொழுது அதிமுகவின் தொண்டர்கள் இருப்பதாக செய்திகளும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. சபாநாயகர் அதிமுக மிக மோசமான நிலைமைக்கு சென்று கொண்டிருப்பதாக அவையிலிருந்து வெளியேறும் பொழுது, அதாவது அவருக்கு எதிராக தீர்மானங்கள் கொண்டு வருவதற்கான ஓட்டுக்கள் எண்ணிக்கை நடைபெறும் பொழுது அவர் அந்த சபையிலிருந்து வெளியேற வேண்டும். அவர் வெளியேறும் பொழுது செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது பேசியுள்ளார். இதுதான் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேலும் சேலம் எடப்பாடி தொகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் போட்டியிட்டால் அவர் தோல்வியடைவார், அது உறுதிதான் என்பதையும் சபாநாயகர் கூறியிருப்பது சரியா தவறா என்பதை முதலில் உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அடுத்ததாக அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சரியான தலைமை இல்லை என்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சரியான பாதையில் தான் செல்கிறதா என்று பார்த்தால் அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. கடந்த எட்டு தேர்தல்களில் அதிமுக தோல்வியை தான் தழுவியுள்ளது. அது மட்டுமல்ல, அதிமுகவின் உட்கட்சி மோதலின் காரணமாக சரியான மாநாட்டையும் அதிமுகவினர்களால் திட்டமிட்டு நடத்த முடியவில்லை. ஒருவேளை அப்படி நடத்துவதற்கான முயற்சிகள் வந்தாலும் பணத்தை நாங்கள் செலவிட மாட்டோம், தலைமையில் இருந்துதான் வெளியிட வேண்டும் என்று அதிலும் உட்கட்சி பூசல் ஏற்படுவதால் மாநாடு நடத்த முடியாமலும் அதிமுகவின் தலைமை திண்டாடுகிறது. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஒன்று அதிமுக போட்டியிட்டால் தோல்வி அடைவதோடு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் டெபாசிட்டை இழப்பார். இல்லை என்றால் செங்கோட்டையனும் ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், சசிகலா இவர்கள் மூவரும் அதிமுகவை மீட்டெடுத்து எடப்பாடியை விரட்ட வேண்டும் என்ற தகவல் தான் தற்பொழுது அரசியல் வட்டாரத்தில் ஹாட் டாபிக்காகவே இருக்கிறது. பாஜக யாருக்கு ஆதரவாக இருக்கிறது? அதிமுகவிற்குத்தான். ஆனால் அதிமுகவில் யாருக்கு ஆதரவாக இருக்கிறது என்று நாம் கேட்டறிந்த பொழுது ஓபிஎஸ்ஸிற்கும் செங்கோட்டையனுக்கும் தான் ஆதரவாக பாஜகவினர்கள் செயல்படுவதாகவும் அண்ணாமலை நேரடியாகவே கூறிவிட்டார். செங்கோட்டையன் முதல்வர் வேட்பாளருக்கு நான் முழு சம்மதமே தெரிவிக்கிறேன், அவருக்கு ஆதரவாக பிரச்சாரமே செய்கிறேன் என்றும் தெரிவித்துவிட்டார்.